சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆனித்திங்கள் 6ஆம் நாள் 2024 ஜூன் 20 வியாழக்கிழமை 13ஆம் வளர்பிறை காலை 8 மணி வரை அனுசம் விண்மீன், மாலை 6:30 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 776வது திருக்குறள். விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. ஆனித்திங்கள் இரட்டையரொடிவ மிதுன வீடு, திரு கானப்பேர் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. வல்லமே படசடை பாட்பட பாய்ந்த நீர் வெள்ளமே தாங்கி நான் வெண்மதி சூடினான் கள்ளமே செய்கிழார் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலா உள்குமின் உள்ளமே. வியாழக்கிழமை திரு இரும்புழையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய் தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் குளச்சேயிலையோடுடனாகி ஈடாயிரும் பூளையிடம் கொண்ட சேயீசன் காடார்கடு வேடுவனான கருத்தே. பூசலார் நாயனார், குலச்சிறை நாயனார், வான்மீகர், கீரணத்தம் மருதாசல சுவாமிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், நாதமுனிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், முதல் ஞானியார், வரவை மௌன சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், திருநீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை பாடியாடிடும் பரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மாலையன் காண்பரியானை சித்தமும் தெளிவார்க்கெளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர் கூத்தனை பணியாவிடலாமே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மளங்கழி அன்பரொடு மறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் 16. தேர்ந்திலை கொள்கிலினோடு சேர்வது எளிது உயர்மனையும் சேரகிட்டா சார்ந்திடின் வேண்டிய தருமாள்தனை தரும் எம் இறையும் இவன்தனில் சார்வாய்வின் பேர்ந்திடும் என் கருமிகள் சார்வு உன்னது உலோகிதன் மகிழும் பெரியோய் ஞானம் கூர்ந்தவர் வான் சிறப்பு எனினும் கொலையின் வரும் எனில் கடையாய்க் கொள்வரன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செந்தமிழ் புலமை பெற்றிடப் பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகளறவே எந்தை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியே நாளும் சிந்தை வளம் செய் சாந்தலிங்கர் தம் திருவடி பற்றியே வாழ்வாம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.